திமுக கூட்டணியில் கமல்ஹாசனின் Makkal Needhi Maiam இணைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இரண்டு மக்களவை தொகுதிகளை கேட்க திட்டம் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். நௌஷாத், வணக்கம். திமுக கூட்டணியில் கமல்ஹாசனின் Makkal Needhi Maiam இணைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதே, இது குறித்த விவரங்களை முழுமையாக பதிவு செய்யலாம்.
மேகா, ஏற்கனவே கடந்த காலங்களில் அவர் கட்சிக்கு தொடங்கும் முன்பாகவே திமுக அதிமுக இரு கட்சிகளையும் விமர்சனம் செய்தால் அந்த கட்சியை தொடங்கியது கூட பார்க்க முடியுது. இருந்த போதிலும் கூட அவர் விக்ரம் படப்பிடிப்புக்கு பிறகு தொடர்ந்து திமுகவுடன் சேர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது, கருத்தை பேசுறது பரவலாக பேசப்பட்டது. உதயநிதி ஸ்டாலினுடன் சேர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இருந்த போதிலும் அவர் பாரத் ஜோடோ யாத்திரை, ராகுல் காந்தி மேற்கொண்ட பாரத் ஜோடோ யாத்திரையில் கூட அவர் டெல்லியில் நிகழ்ச்சியின் போது அவர் வரவே அவர் அவரை முறையாக காங்கிரஸ் சார்பாக வர சீஃப் கெஸ்டாக அழைத்திருந்தார்கள். அதிலே அவர் பங்கேற்றிருந்தார். இந்நிலையில் தொடர்ந்து மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, மக்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய கூட்டணி கூட நான் இருப்பேன் தொடர்ந்து கமல்ஹாசன் பரவலாக தெரிவித்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி திமுகவோட கூட்டணி தேர்வு குறிப்பாக Makkal Needhi Maiam பேசி வருவதாக ஒரு தகவல் வெளியான நிலையில் அவர் குறிப்பாக கடந்த காலங்களில் தொடர்ந்து தன்னுடைய கட்சி முக்கிய மாவட்ட செயலாளர் முக்கிய பிரமுகர் ஆலோசனை மேற்கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இவர் பதினாறு ஓய்வுக்காக அமெரிக்கா சென்றிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி சென்னை திரும்புகிறார். சென்னை திரும்பிய பிறகு குறிப்பாக முதல்வரை சந்தித்து, முதல் ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் குறிப்பாக கோவை மற்றும் தென் சென்னை கேட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் நின்றிருந்தார். கோவை மாவட்டத்தில் கோவை மேற்கு தொகுதியில் நின்றிருந்து பார்க்க முடிந்தது. அந்த அடிப்படையில் அதே போல குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர் கோவை மற்றும் தென் சென்னை கேட்கிருப்பதாக தகவலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இரண்டு இடம் ஒதுக்குவார்களா அல்லது ஒரு இடம் ஒதுக்குவார்களா என்ற எதிர்பார்ப்பும் கூட்டியிருக்கிறது. இந்த நிலையில் முதல்வருடன் ஆலோசனைக்கு பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே கோவையில் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். அது கம்யூனிஸ்ட் மீண்டும் கடந்த முறை நின்ற இடத்தை தாண்டி கூடுதலாக இடம் கேட்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகளுக்கு ஏற்கனவே நின்ற அவர்கள் போட்டியிட்ட இடங்களை கொடுக்க இருப்பதால் கூடுதலாக கொடுக்க திமுக முன்வரவில்லை என தெரிவித்த தகவலியாக இருக்கிறது. இருந்த போதிலும் முதலாகவும் குறிப்பாக புதிதாக வரக்கூடிய குறிப்பாக மக்கள் நீதி கட்சிக்கு அவர் தென் சென்னை ஒதுக்குவார்களா அல்லது கூடுதலாக இரண்டு இடங்கள் ஒதுக்குவார்களா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் கமல் சென்னை திரும்பிய பிறகு முதல்வருடன் ஆலோசனை மேற்கொண்ட பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும்போதே அவருக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்க இருப்பதாக தகவல் வெளிவரும். மேகா.
திமுக கூட்டணியில் கமல்ஹாசனின் Makkal Needhi Maiam இணைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்கினார். உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.